உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் போட்டுட்டு அது முங்குறது வரை தண்ணி ஊற்றணும். அதில் வந்து உப்பு சேர்க்குறேன். உப்பு போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். குக்கரை வந்து மூடி வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். உருளைக்கிழங்கு வெந்ததை எடுத்து அதில் உள்ள தொலியெல்லாம் எடுத்துகிட்டு ஃபோர்க் வச்சு நல்லா மசிச்சு விட்ருங்க. உருளைக்கிழங்குல வந்து நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போடுறேன். 1 ஸ்பூன் நல்ல மிளகு பொடி, 1 ஸ்பூன் மிக்ஸ்ட் ஹெர்ப், 1 spoon butter. Butter போடுறதுனால இந்த potato bites வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டர் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அது வந்து நல்லா மிக்ஸ் ஆனோடனே 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்க்குறேன். கிழங்கு வந்து நல்லா மாவு கிழங்காக இருந்தாக்கி 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவுமே போதும். நீங்கள் அதனால் ஃபஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவும் போட்டு பிசைஞ்சு பார்த்துக்கோங்க. ஏன் கிழங்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதனால் நான் வந்து கூட 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்க்கேன். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவும் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு பொறுத்து மாவு வந்து தேவைப்படும். நீங்கள் அதுக்கேற்றாப்புல போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஷீட் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் மைதா மாவு வந்து தூவிட்டு அதிலேருந்து ஒரு சின்ன பால் எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா ரோல் மாதிரி உருட்டி எடுக்கணும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். குட்டி குட்டி பால் ஷேப்லேயும் உருட்டி எடுத்துக்கிடலாம். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். அதுக்கு பிறகு தான் எண்ணெயை சூடு பண்ணி பொரிக்க ஆரம்பிக்கணும். நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ எல்லா பீஸும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடாகிறதுக்காக வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டில் இருக்கும்போதே போட்டுறணும். நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்த பிறகு திருப்பி விடணும். இப்போ வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிட்டு இதை வந்து திருப்பி விடணும். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரது வர நல்லா பொரித்து எடுக்கணும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.